NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி வருணன் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். தண்ணீர் சேமிப்பை மையமாக கொண்டு ஜெயவேல் முருகன் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் படம் வருணன். இதில் துஷ்யந்த், ஜெயபிரகாஷ், கேப்ரியல்லா ஜோடியாக நடித்துள்ளனர். யாக்கே பிலிம்ஸ் தயாரித்திருக்கும் இப்படத்தில் ராதா ரவி, சரண்ராஜ், சங்கர் நாக், விஜயன், ராதா ரவி, ஆனந்த் நாக், விஜயன், ஹரிபிரியா, ஜீவா ரவி, மகேஸ்வரி மற்றும் பலர் நடித்துள்ளனர். போபோ சசி இசையமைத்துள்ளார். ராம சந்தோஷ் ஒளிப்பதிவு செய்துள்ளார். ராயபுரம் பனைக்காட்டு தொகுதி என்னும் இடத்தில் நடக்கும் தண்ணி கேன் விற்பனைக்கான கேங்ஸ்டர் படம் ஐயனார். ஐயனார் என்னும் ராதாரவி ஆண்டவர் வாட்டர் சப்ளை என்ற பெயரில் கேன் வியாபாரம் நடத்தி வருகிறார். ஜான் வாட்டர் சப்ளை என்ற பெயரில் கேன் விற்பனை செய்திருக்கிறார் சரண்ராஜ். அவர்கள் இருவருக்கும் இருக்கும் போட்டி இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இவரிடம் வேலை செய்யும் சரண்ராஜின் மச்சான் டப்பா துஷ்யந்த் என்கிற தில்லை அடிக்கடி மோதிக்கொள்கிறார். இதனால் பகை அதிகமாகிறது. துஷ்யந்தும் சிட்டு என்கிற கேப்ரியல்லாவும் காதலிக்கிறார்கள். கியூட் ஜோடி மருதுவும் அக்னியும் காதலிக்கிறார்கள். இவர்கள் இருவர் திருமணம் செய்து கொள்கிறார்கள். சரண்ராஜ் மச்சான் டப்பா அடிக்கடி மோதி பிரச்சனையை வம்பு இழுக்கிறார். இதற்கிடையே போலீஸ் அதிகாரியான ஜீவா ரவி ராதாரவியிடம் நானும் தண்ணிக்கன் விற்பனையில் கூட்டாக தொழில் செய்ய வருகிறேன் என்று கேட்கிறார். ராதாரவி மறுக்கிறதுனால் அவர் சரண்ராஜுடன் சேர்ந்து ராதாரவி வீழ்த்த பார்க்கிறார். ராதாரவி வீழ்த்தப்பட்டாரா? மருதுவும் அக்னியும் சேர்ந்து வாழ வில்லன் விட்டாரா? அக்னி மருது இவர்களை பிரிக்க ஹைட் கார்த்திக் செய்த சூழ்ச்சி என்ன என்பது 2 மணி நேரம் விறுவிறுப்போடு பரபரப்போடு சொல்லியிருக்கிறது இந்த Varunan. Varunan God of water திரைப்படத்தின் ஆடியோ ரைட்ஸ் இந்தியாவின் முன்னணி இசை நிறுவனமான ஸ்டார் மியூசிக் இந்தியா வாங்கியுள்ளது. இந்த அளவுக்கு இந்த படத்தை பாடல்கள் மிகவும் ரசிக்க வைக்கிறது. யுவன் சங்கர் ராஜா பாடும் முடியாத பாடல் செம ஹிட், பின்னணி இசை செம ஸ்கோர் செய்திருக்கிறார் இசையமைப்பாளர். நடிகர் ராதாரவி ஐயனார் என்ற வேடத்தில் அற்புதம் நடித்திருக்கிறார். சன்ராஜ் திக்குவாய் கலந்த படத்தில் நல்ல கதாபாத்திரமாக மிளிர்கிறார். துஷ்யந்த் நெல்லையிலிருந்து சென்னை வந்து கேன் போடும் வேலை செய்யும் இளைஞராக ஆக்ரோஷமாக நடித்திருக்கிறார். காதலியுடன் செம ரொமான்ஸ் மற்றும் கிளைமாக்ஸ் காட்சியில் பறந்து பறந்து சண்டை போடுகிறார். இவர் காதலியாக கேப்ரில்லா சிட்டு என்ற கேரக்டரில் நடித்திருக்கிறார். ஹரிப்பிரியா அக்னி என்ற இடத்தில் எல்லோரிடமும் லிப்ட் கேட்டு பயணிக்கும் துணிச்சலான பெண்ணாக நடித்திருக்கிறார். இதுவும் இவர் நடிப்பு நன்றாக இருக்கிறது. மற்றும் சங்கர் ஆனந்தநாக், விஜயன், மகேஸ்வரி, அர்ஜுனா, கீர்த்திவாசன், சகுனி வேலை செய்யும் வில்லனாக ஹைட் கீர்த்தி, பிரியதர்ஷன், கான் மாரி இவர்களுடன் படம் டப்பாவை மிரட்டும் ஜீவா ரவி வித்தியாசமான வேடத்தில் நம்மை கவர்கிறார். இதில் நடித்த எல்லோரும் தங்கள் பங்கு சிறப்பாக நடிப்பை வழங்கியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியில் உங்களை சந்திக்கிறேன்.